Tamilnadu Pets நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நமது தமிழ்நாடு பெட் சேனலில் பார்க்க இருப்பது கோழிகளுக்கு மூலிகை கசாயம். அதாவது தற்பொழுது வந்து மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பயங்கர மழை வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஸோ மனிதர்களுக்கே வந்து நிறைய பிரச்சனைகள் வருது இந்த மழை காலத்தில். அப்படி இருக்கும் பொழுது ஸோ கால்நடைகளுக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படக்கூடும். ஸோ அந்த கால்நடைகளுக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டாலும் இல்லை பிரச்சனை ஏற்படுவதற்கு முன்பே வந்து நம்ம ஒரு ஸ்டெப் எடுக்கணும். ஸோ அந்த வகையில் தற்பொழுது கோழிகளுக்கு வந்து இந்த மழை காலத்தில் வந்து ஸோ அதுங்களுக்கு வந்து சளி பிரச்சனை நிறையவே ஏற்படும். அந்த சளி பிரச்சனை, உடல் சோர்வு, இந்த பிரச்சனைகள் நிறைய ஏற்படும். ஸோ இதை தடுப்பதற்கு வந்து வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து இயற்கை முறையில் எவ்வாறு மூலிகை கசாயம் வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூலிகை கசாயம் செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க ஸோ ஒரு நூறு கோழிகளுக்கு நான் மருந்து சொல்கிறேன், அந்த மருந்து அளவு சொல்கிறேன். ஸோ இது வந்து நீங்கள் எவ்வளோ கோழிகள் வச்சுருக்கீங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அளவை குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். நூறு கோழிகளுக்கு ஒரு கொட்டாங்குச்சியில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நூறு கோழிகளுக்கான அளவு. இதை நம்ம தனியாக வச்சிடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஸோ நம்ம துளசி இலை, அதாவது கருந்துளசி, சாதா துளசி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கைப்பிடி கொள்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம் ஒரு நூறு கோழிகளுக்கு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த ஓமவல்லி இலை சொல்லுவாங்க இல்லையா, ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு நாலு கொத்து எடுத்திருக்கோம். ஸோ இதுவும் வந்து ஒரு முப்பது நாற்பது கிராம் வந்து நீங்கள் ஓமவல்லி இலை எடுத்துக்கலாம். ஸோ வந்து அரௌண்டு துளசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்தளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு இதெல்லாம் வந்து ஒரு தோராயமான அளவு தான், இது பர்ஃபெக்டாக இவ்வளோ தான் எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ அடுத்தது வந்து முருங்கை இலை இருக்கு இல்லையா, இந்த முருங்கை இலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு கொத்து வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ துளசி இலை, ஓமவல்லி இலை, அடுத்தது முருங்கை இலை. ஸோ வந்து கீழாநெல்லி இலை. இந்த கீழாநெல்லி இலையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எப்படி கண்டுபிடிக்குன்னு கேட்குறாங்க. ஸோ குட்டி குட்டி நெல்லிக்காயாக இருக்கும் பாருங்கள் இந்த கிளையில். ஸோ இதுதான் வந்து நெல்லி, கீழா நெல்லி அப்படிம்பாங்க. ஸோ வந்து இலைக்கு கீழே வந்து நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். ஸோ இந்த கீழா நெல்லி இலையை வந்து ஒரு மூணு நாள் கொத்து வேரோடு எடுத்துக்கணும், முக்கியமானது. ஸோ வேரும் வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது, அதனால் வேற கட் பண்ணிடக்கூடாது கீழே நெல்லியில் மட்டும். அடுத்தது வந்து பப்பாளி இலை இருக்கு இல்லையா, ஸோ வந்து மூணாக விரிஞ்சிருக்கும். அதில் வந்து ஒரு பகுதியை வந்து பப்பாளி இலை வந்து பிச்சு வச்சுருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க வேப்பலை, வேப்பலை வந்து ஒரு அஞ்சாறு கொத்து வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பக்கத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து ஒரு அஞ்சாறு கொத்து வந்து கருவேப்பிலை ஒரு கா கைப்பிடி வர மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முள்ளு முருங்கை இலை. ஸோ முள்ளு முருங்கை இலை வந்து ஒரு நாலஞ்சு கொத்து வந்து பறித்து வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து மூலிகைக்கு தேவையான பொருட்கள். இது மட்டும் இல்லாமல் வந்து அடுத்ததாக வந்து வெற்றிலை இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அஞ்சாறு வெத்தலை. இது வந்து நம்ம வீட்டில் செடி வச்சுருக்கோம். ஸோ அதுலேருந்து பறிச்சது, அதனால் இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருந்தது, அதனால் சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கடையில் வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் நீங்கள் போடலாம். ஸோ வந்து வெத்தலையை வந்து சளிக்கு வந்து நல்ல ஒரு இயற்கையான மருந்து அது. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி இலை, அங்கங்கே வந்து குப்பையில் முளைச்சிருக்கும் இல்லையா. ஸோ இது வந்து ஒரு ஒரு கொத்து எடுத்திருக்கோம், இன்னும் ரெண்டு மூணு கொத்து வந்து பறிக்க போயிருக்காங்க. ஸோ வந்து இந்த அனைத்து பொருட்களும் சேர்த்து நம்ம கசாயம் வைக்க போகிறோம். ஸோ அது எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்த அனைத்து மூலிகையிலும் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு செம்பு தவளை இருந்தது. ஸோ அந்த செம்பு தவளையில் வந்து நம்ம அதை எடுத்து காய்ச்ச போகிறோம். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து மண்பானை இருந்தாலுமே வந்து போதுமானது. ஸோ செம்பு எங்கிட்ட இருந்ததுனால யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அப்படி இல்லைன்னா மண்பானை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி மண்பானையும் இல்லைன்னா சாதாரண ஒரு பாத்திரம், சில்வர் பாத்திரத்தில் நீங்கள் வந்து வச்சு காய்ச்சலாம். ஸோ வந்து பாருங்கள், ஒவ்வொன்றா நம்ம எடுத்து வச்சது எல்லாமே வந்து ஒவ்வொன்றா போடுறோம். முன்னாடி வந்து முருங்கை இலை போட்டோம், ஓமவல்லி இலை போட்டாச்சு. அடுத்து வந்து எடுத்து வச்ச துளசியை போடுறோம். ஸோ இது வந்து நூறு கோழிகளுக்கான ஒரு அளவு இது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா பப்பாளி இலை. இது மாதிரி நம்ம எடுத்து வச்ச ஒவ்வொரு பொருளையும் வந்து ஸோ அதுக்குள்ளே உள்ளே போட்டுடுறோம். உள்ளே போட்டதுக்கப்புறம் வந்து அது தண்ணியை ஊற்றி நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். ஸோ பாருங்கள், கீழாநெல்லி இலை உள்ளே போடுறோம். இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் வந்து மாதத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் கோழிகளுக்கு வச்சுன்னா எந்த வித நோயுமே அண்டாது. அடுத்தது வேப்பிலை போடுறோம். ஸோ எல்லா நம்ம எடுத்து வச்ச எல்லா மூலிகையிலும் வந்து ஸோ வந்து அந்த செம்பு தவளையில் இல்லை மண்பானை இருந்தால் மண்பானையில் நீங்கள் போடுங்க. கருவேப்பிலை போடுறோம் இப்போ. ஸோ வந்து அந்த முள்ளு முருங்கை இலையை வச்சுருக்கோம். ஸோ வந்து இதெல்லாம் போடுறோம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த வெத்தலை இதெல்லாம் வந்து போடுறோம். அடுத்தது வந்து குப்பைமேனி இலை, மிளகு, ஜீரகம், இது மாதிரி எடுத்து வைத்த அனைத்து பொருட்களுமே வந்து நம்ம உள்ளே போடுறோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. ஸோ வந்து நம்ம செம்பு தவளையில் எல்லாத்தையும் போட்டோம் இல்லையா, இதை வந்து நம்ம குறைந்தது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம், அதாவது தண்ணி வந்து பாதி பாதியாக சுண்டணும். நம்ம வந்து பாருங்கள், இப்போ மண்பானையில் வந்து தண்ணி பிடிச்சி ரெடியாக வச்சுருக்கோம் ஊற்றுறதுக்காக. ஸோ வந்து நம்ம வீட்டில் மண்பானையும் இருந்தது. நம்மள்ட்ட இந்த கோழிகளின் அளவு அதிகமாக இருந்தாலும் மண்பானை பத்தாது. ஸோ அதனால் நம்ம வந்து பிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ வந்து இந்த மண்பானையில் பிடிச்சி வச்சுருக்க தண்ணீர்லாம் வந்து நம்ம இப்போ அந்த செம்பு தவளையில் மாற்றிடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து மூலிகையெல்லாம் உள்ளே போட்டாச்சு. உப்பு வந்து நம்ம தண்ணியை ஊற்றுறோம்.
ஸோ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு, அதனால் புகை வர ஆரம்பிக்குது. ஸோ நம்ம உடனே தண்ணியை ஊற்றி நம்ம அதை வந்து ஒரு ஒரு குடமானது வந்து அரை குடமாக பத்துற அளவுக்கு நல்லா சுண்ட வச்சு அந்த கஷாயத்தை எடுத்து ஆற வச்சு நம்ம கோழிகளுக்கு வந்து நீங்கள் காலையில் வந்து தீவனம் வந்து போடுறீங்க இல்லையா, அந்த தீவனம் போட்டதுக்கப்புறம் உடனே தண்ணி வைக்காதீங்க. ஸோ இப்போ தீவனம் வந்து காலையில் ஒரு ஏழு மணிக்கு வைக்கிறீங்க அப்படின்னாக்க ஒரு ஒம்போதுலேருந்து ஒரு பத்து மணிக்கு வந்து இந்த தண்ணி, அதாவது நைட்டே போட்டு ஆற வச்சுட்டு ஸோ காலையில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து சுத்தமாக ஆறிடும். மூலிகை தண்ணி மட்டும்தான் இருக்கும், சூடு இருக்காது. அப்போ காலையில் ஏழு மணிக்கு நீங்கள் தீவனம் வச்சுட்டு ஒரு ஒம்பதுலேருந்து ஒரு பத்து மணிக்கு கோழிகளுக்கு வந்து தண்ணியை வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மூலிகை தண்ணியை வச்சிங்கனாக்க நல்லா குடிக்கும். எதனால் வந்து ஏழு மணிக்கு தீவனம் வச்சுட்டு பத்து மணிக்கு தண்ணி வைக்க சொல்கிறோம் அப்படின்னாக்க, ஸோ இந்த கோழிகளை வந்து தீவனம் எடுத்ததுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஏங்கும். அப்போ வந்து அந்த தீனியை வச்ச கையோடய நம்ம தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்க தண்ணி வந்து கொஞ்சமாக தான் குடிக்கும். அப்போ தீனி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டோம் அப்படின்னாக்க தண்ணி வந்து கிட்டத்தட்ட எப்போ வைப்பாங்கிற மாதிரி கோழிகள்லாம் காத்திருக்கும். அப்போ வந்து நிறைய குடிக்கும். ஸோ இந்த மூலிகை தண்ணி நிறையா தான் குடிக்கணும். அப்போ தான் வந்து இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து கோழிகளுக்கு கேட்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த கோழிகள் வந்து ஆரோக்கியமும் காணப்படும். ஸோ இது மாதிரி மாதம் இருமுறை வந்து உங்கள் கோழிகளுக்கு வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தினசரி நீங்கள் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இங்கே பாருங்கள், கோழிகளுக்கு ஏற்ற மூலிகை கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண எல்லாமே வந்து நம்ம நைட்டே பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து காலை நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த மூலிகை கஷாயத்தில் வந்து தண்ணியை மட்டும் தனியாக வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிறோம். நான் இப்போதைக்கு வைக்க போகிறது இல்லை. இப்போ வந்து என்னென்னா கோழிகளுக்கு வந்து இப்போ தான் தீனி வந்து வச்சுட்ருக்கோம். ஸோ தீனிகள் சாப்பிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு தான் வந்து இந்த தண்ணியை வைக்க போகிறோம். இது உங்கள் பார்வைக்கு கஷாயம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக வந்து இப்போ ஊற்றுறோம். ஸோ இந்த மூலிகை தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த இலைகள்லாம் உள்ளே இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தூக்கி போட்டக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து தீவனம் வைக்கும் பொழுது அதோடு நீங்கள் பிணைஞ்சு வச்சிங்க அப்படின்னாக்கா ஸோ அந்த இலைகள் அந்த தண்ணி வடிஞ்சது போக மீதி இலைகள் வந்து சும்மா இருக்கும் இல்லையா, அதுங்கெல்லாம் வந்து சில கோழிகள் சாப்பிடும், சில கோழிகள் சாப்பிடாது. ஸோ சாப்பிட்ற கோழிகளுக்கு வந்து சாப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து போட்டுடலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து சில ஒரு டபுளை போட்டு வச்சா கூட அதுங்க வந்து வேணுங்கும் போது கொத்தி தின்னுக்கும். ஸோ அதுவும் வந்து அது கோழிகள் உடம்புக்கு நல்லது தான். ஓகே நண்பர்களே, ஆக்சுவலி இந்த மூலிகை கஷாயம் வந்து வைக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சரியான மழை வந்துடுச்சு. அதனால் சரிவர வந்து கோழிகளுக்கு வைக்கும் பொழுது வீடியோ எடுக்க முடியல, சிரமத்திற்கு மன்னிக்கவும். நீங்களும் வந்து இதுபோல் உங்கள் பண்ணைகளுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து இந்த கோழிகளுக்கு மேற்கூறிய அனைத்து வகையான மூலிகைகளும் போட்டு கஷாயம் வச்சு கொடுங்க. இந்த மழை காலத்தில் வந்து கோழிகள் மிக ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறோம். மேலும் இது போன்ற கால்நடை மற்றும் விவசாயம் சார்ந்த எண்ணற்ற பதிவுகளை நமது தமிழ்நாடு பெட்ஸ் சேனல் மூலம் அன்றாடம் பதிவு செய்து வருகிறோம். நமது தமிழ்நாடு பெட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை எனில் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.